பாருங்க உறவுகளே, சுவையான நண்டு வர ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். சுவை என்பது அளவற்றது. வாங்க வீடியோக்களை முழுமையாக பார்க்கலாம். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல் செய்ய போகிறோம்னு சொன்னால் நண்டில் வர செய்ய போகிறோம். நல்லா இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க உறவுகளே, இன்றைக்கு மீன் கடைக்கு போனால் நாங்கள் நீலக்கால் நண்டு இருந்தது, பார்த்தா நல்லா இருந்தது. அப்போ ரெண்டு நண்டு வேண்டியிருந்தேன். அப்போ நல்லா இருந்தது. எப்படி இருக்குன்னு தெரியும், நண்டை உடைச்சி பார்த்தா தான் தெரியும். இப்போ நாங்கள் அதை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறோம். இப்போ அவிக்கிறதுக்கு பாருங்கள், ஏற்கனவே ஒரு நண்டு எங்கள்கிட்ட இருந்தது, க்ளீன் பண்ணி இந்த நண்டு இருந்தது. அதையும் சேர்த்து இதோட மூன்று நண்டை எடுத்துருக்கிறோம்.
நண்டு கழுவியாச்சு என்னப்பா?
ஓ, நண்டு கழுவி எடுத்தாச்சு சந்திரா.
இனி அவிப்போம்.
ஓ, இனி அவிக்க வேணும். பாருங்க ஒரு போல நண்டு வந்து இப்படி வரைகளுக்கு அவிக்கலாம் கோதை வந்து கழட்டக்கூடாது. பிறகு அவிஞ்ச பிறகு நாங்கள் கழட்டி எடுக்கிறது சுகமாக இருக்கும். அந்த அதே மாதிரி தசையை எடுக்கிறதும் ஈஸியாக இருக்கும்.
வாங்க அவிப்போம் நண்டு.
மா ஓ, இப்போ நண்டு அவிக்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். முறைகளே, தண்ணி வந்து கூட விடக்கூடாது. நண்டுக்கு வந்து தண்ணி வந்து கணக்கு டப்புன்னு அவிஞ்சிடும். கொஞ்சம் மறண்டு வரக்கூடியதாக பாருங்க, ஒரு எழுபத்தஞ்சு மில்லி தண்ணி கிட்ட இருக்குது, நூறுக்கு குறைவாக தான் இருக்கும். உப்பு ஒன்று மஞ்சத்தூள் ஒன்றும் போடலை, கறி பவுடர் ஒன்றும் போடலை, அதெல்லாம் பிறகு தான். இப்போ அப்படியே வெறும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிக்கிறது தான் வேலை. நண்டு சீக்கிரம் அவிஞ்சிடும். என்னன்றா
ம்
இப்போ நாங்கள் இருக்கோம் மூடி அவிப்போம். மூடி அவிஞ்சிக்கலாம். மேல் பக்கம் எல்லாத்துக்கும் அந்த கொதிச்சு வரைகளை சேர்ந்து அவியும். பழங்குறவங்களே அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை அடுப்பை ஓப்பன் பண்ணணும். பிரட்டி விட்டப்பா பாருங்க, அவிஞ்சிட்டு என்ன
அவிஞ்சிட்டுது. ம் அவிஞ்சிட்டுது.
பாருங்க ரோலே நண்டு அவிஞ்சிட்டுது. தண்ணி கொஞ்சமாக விட்டுறாங்க, கரெக்ட் தண்ணி இல்லை அளவாக வந்துட்டுது.
தண்ணி இல்லை வற்றிட்டு
அடுப்பை ஓப்பன் பண்ணி போட்டு பிறகு நாங்கள் எடுத்து வைக்கலாம். இப்போ நாங்கள் கொஞ்சம் ஓ வெங்காயம் தூக்கி வைப்போமே.
ஆற விட்டு சதையை எடுக்கணும். ஆயணும், அஞ்சு சதையை எடுக்கணும்.
இப்போ ஆறட்டும். அதுக்கு பிறகு நாங்கள் நண்டு சதையில் எடுப்போம். சூடு ஆறிட்டுது. இப்போ நாங்கள் நண்டு சதையை ஆஞ்சி எடுப்போம். என்ன சந்திரா, அவங்க பிறகு வெயிட் குறைவாக இருக்குது நண்டு சதை இருக்குதோ இல்லை பார்ப்போம். இந்த நண்டுலாம் நம்பி வேண்டியது இல்லை கழிக்கணும்.
நண்டு வந்து அந்த தசை இருக்கிறத ஒரு அமாவாசை பருவத்தை பற்றி இல்லை வார சந்திரா என்ன
நண்டு சதா பருவத்துக்கு தான் வர்றது.
பருவம் தான் வரும், தான் இருட்டுக்கு தான் வரும். நிலவுக்கு கூலனா வரும் அந்த சீத்த நண்டு அவன் பேர்.
சிதவல் நண்டு.
ம் நண்டு அவிக்கிறது வர வரக்க சுகம், இந்த தசை ஆஞ்சு எடுக்கிறது தான் கஷ்டம். சாப்பிடக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே சந்திரா, நாங்கள் ஆஞ்சு எடுத்துட்டு ஓ பாருங்க நண்டு ஆஞ்சு எடுத்துட்டோம்.
ம் எடு ஃபுல்லாக எடுத்துட்டு காப்பேன்.
சதை வந்து இவ்வளோ தான் வந்திருக்குது. கிட்டத்தட்ட மூன்று நண்டில் இவ்வளோ சதை வந்திருக்கு. ஓகே, இந்த அளவு வந்திருக்கு. சில நண்டு வந்து அதில் வந்து சதையே இருக்காது. இது ஓரளவு சதை வந்திருக்கு. இப்போ நாங்கள் சமையலுக்கு போகலாம். வாங்க உறவுகளே. பாருங்க உறவுகளே, ஒரு கிலோ நண்டு ஒரு கிலோவுக்கு கூட தான் வரும் வரும். அதில் எடுத்த தசை வந்து சதை வந்து இவ்வளவு தான். நண்டு சதை வந்து இவ்வளோ தான் வந்திருக்குது. பார்ப்போம், கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு தான் வர வறுக்க போகிறோம். நல்லா இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம்.
முருங்கைக்கீரை போட்டும் செய்யலாம் இதுக்கு.
ஓ முருங்கைக்கீரோட என்ன
ம்
என்ன சூடாக இருக்கு சந்திரா?
ஓ ரெண்டு கடுகு,
கடுகு சேர்க்குறீங்க. ஓகே
பெருஞ்சீரகம்,
ஓகே
காஞ்ச மிளகா, ம்
ஓகே.
வெங்காயம்,
பாருங்க உறவுகளே, வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வர வர செய்கிறோம்னு சொன்னால் வெங்காயம் தாளிதங்கள் வந்து நல்லா வதங்கி வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் நாங்கள் நண்டு சதையை சேர்க்கலாம். பாருங்க உறவுகளே, இது வந்து அல்லப்பட்டியில் சந்திராவில் தான் நான் முதல் சாப்பிட்டுருக்கிறேன். கல்யாணம் செய்து போய் அப்படியே சந்திராவுக்கு தான் இந்த சமையல் வடிவாக தெரியும். அதாகவே அவையே சமைக்கப்பட்டிருக்கிறேன். எங்களோட நாங்கள் ஒரு டைமே இந்த மாதிரி வறுத்தது இல்லை, அம்மா வறுத்ததே இல்லை. வேறு சாப்பாடு தான் செய்திருக்கிறோம். ஆனால் நண்டு வர வறுத்தது இல்லை. நண்டு நண்டு குழம்பு நண்டு சொதியெல்லாம் சாப்பிடும்.
கருவேப்பிலை.
கருவேப்பிலை சேர்க்குறீங்க. ஓகே, நல்லா இருக்கும். நான் நாங்கள் ஊரில் சாப்பிட அலப்பில் சாப்பிடக்குள்ள நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே வந்து உடன் நண்டு தானே நல்ல வாசனையாக இருக்கும். சந்திரா, அதாவது விலையும் குறைவு தானே, நண்டு நிறைய வரும்.
ம்
இங்கே வந்து நாங்கள் ஒரு கிலோ ந நண்டு இந்த விற்றுருக்கிறோம். ஆனால் பாருங்க கொஞ்சம் தசை தான் வந்திருக்கு, நண்டு சதை கொஞ்சம் தான் வந்திருக்கு. இப்போ வதங்கட்டும் சந்திரா.
ஓ
இப்போ நீங்கள் அதுக்கிடையில என்ன செய்ய போகிறீங்க? வதங்க விட்டுட்டு
இது வதங்கட்டும்.
ஓ தேங்காய் பூ தெரியுது இருக்கு சந்திரா.
ஓ
பாருங்க இப்போ நண்டு சதையோட தேங்காய் திருவி வச்சுக்கிறோம். இந்த தேங்காய் பூவும் மஞ்சள் தூள் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு பிரட்டணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பழங்குறவுகளே, பாதி தேங்காய் திருவி எடுத்தனாங்க. அதில் வந்து கொஞ்சம் குறைச்சிட்டோம். தேங்காயை வந்து கொஞ்சம் பாதியை விட குறைவாக தான் எடுத்துருக்கிறோம்.
உப்பு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள்.
மஞ்சள் ஓகே. ஏன்னு சொன்னால் நண்டில் வந்து சதை வந்து குறைவாக இருக்குது. அப்படியே பாதி தேங்காய் கூட, அப்புறம் தேங்காய் பூ வர மாதிரி வந்துடும். அப்படியே அப்படிதான் நன்றா?
ஓ.
Right, okay. எப்படின்னா கறி பவுடரு.
மிளகாத்தூள். ஓ, கொஞ்சமாக உப்பு போட்டால் காணும். கொஞ்சம் கணக்க போட தேவையில்லை நண்டுக்கு.
ஓகே. நண்டுக்கு வந்து கூடுதலாக உப்பு வந்து அதிகம் தேவைப்படாது.
தேவைப்படாது.
நண்டை வந்து நீங்கள் சுட்டு சாப்பிடலாம், உப்பே சேர்க்கிற இல்லை.
ஓ
அதனால நண்டுக்கு அதிகம் உப்பு தேவையில்லை. இந்த தேங்காய் பூ இந்த தாளிச்சத்துக்கும் நண்டுக்கு ஒரு கொஞ்சமாக சேர்க்கணும். அப்படியே உப்பை குறைச்சி போடுங்க. அப்புறம் வேணும்னா சேர்த்து கொள்ளலாம் உறவுகளை. பாருங்க, இந்த வரைக்கும் வந்து நாங்கள் வந்து ஒரு சிமோல் வெங்காயம், அதாவது பம்பே ஒன்னியன்னு ஒரு சின்ன நடத்துனாங்க. என்ன
ஓ
கொஞ்சம் வதங்கணும்.
ஓ வதங்கணும்.
ஓகே, இப்போ நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? இந்த தேங்காய் பூக்கு நண்டை போட்டு போட்ட போகிறீங்க.
ஓ
ஓகே, உரைப்புகள் அதில் வேணும்னா கொஞ்சம் நீங்கள் கூட்டலாம் குறைக்கலாம். அது ஒவ்வொருத்தர் டேஸ்ட்டை பொறுத்து என்ன வந்துடும்.
ம்
நாங்களும் டேஸ்ட்டை பார்த்துட்டு சில விட கொஞ்சம் உரைப்பு போட வேண்டியதான் மறுமொழிக்குன்றா கலர் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது.
ம்
வாங்க சந்திரா, வதங்கிட்டுது. பாருங்க உறவுகளே, இலவான முறை தான். நண்டு கொஞ்சம் ஆஞ்சு எடுக்கிறது தான் கொஞ்சம் மேலே கூட, மற்றபடி இது இலவானது. நிலக்கால் நண்டில் வந்து சதை வந்து குறைவாக இருக்கும். இப்போ இந்த ஊரில் வந்து என்னென்னு சொன்னால் எல்லா நண்டும் கலந்து வரும். நீலக்கால் வரும், அப்புறம் அந்த சிவப்பு காய் நண்டு வரும், மற்ற குழுவான் நண்டு தான் நல்ல சதை இருக்கும். அது இங்கே வந்து சரியான விலை இருக்கும். அது என்ன சொன்னால் சதை கூடவே இருக்கும். அது இன்னும் டேஸ்ட் டைம் இருக்கும். பாருங்க உறவுகளே, இந்த குழுவான் நண்டு வந்து கூடுதலாக எல்லா கடையிலையும் கிடைக்காது. சில ஒரு சில கடையில இருக்கும். அது வந்து கொஞ்சம் நல்ல விலை. ஊர்லேயே அதை இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறதால அங்கேயே அங்கே மக்களுக்கு கிடைக்கிறது இல்லை. சரியான விலையை கொடுத்தா மீண்டும் வேண்டி வரும். உரைப்பு ஓகே. அந்த வேலை கொஞ்சம் போட போகிறீங்களா? எங்கள் சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
இல்லை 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 உரைப்பு காணும். அடுப்பை கூட்டி விடக்கூடாது.
கூட்டி விடுங்க. அதான் சந்திரா.
ம் குறைச்சி விட்டுட்டு தான் வர வறுக்கணும்.
நண்டு வரையும் புட்டும் சாப்பிடுவோம்.
ம் ரெண்டு வரையும் புட்டு சாப்பிட போகிறீங்க இன்றைக்கி. நல்லது தான். அப்போ சோறு வந்து ரைஸ் போட்டுக்கிறீங்க. நேற்று வச்ச கறி கிடக்கு, மட்டன் கறி, அதோடு சாப்பிடலாம்.
ம்
ஓகேயா? பாருங்க உறவுகளே, நண்டு வர ரெடி.
நண்டு வர ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்லா இருக்கும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.